கோவை காந்திபுரம் பிரீத்தி மருத்துவமனையில் இரண்டு கால்கள் வளைந்த நிலையில் இருந்தவருக்கு நவீன வகை முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சை செய்து சாதனை. கோவை காந்திபுரம் பகுதியிலுள்ள பிரீத்தி மருத்துவமனையில் கால்கள் வளைந்து இருந்த ஐம்பது வயதானவர் குறைந்த கட்டணத்தில் நவீன மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளார். கோவை காந்திபுரம் ஒன்பதாவது எக்ஸ்டென்ஷன் வீதியில் செயல்பட்டு வரும் பிரீத்தி மருத்துவமனையில் அனைத்து விதமான நோய்களுக்கும் தரமான குறைந்த கட்டணத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
பாடிக்குள்ளே இருக்கிறதுனால தான் அவ்வளோ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு தேயாமல் நார்மலாக நடக்கலாம்.
பட் ஏதாவது லிஃப்ட் பண்ணலாமா, அந்த மாதிரி இருக்கலாமா அவர் ஆஸ் யூஷுவலாக?
எல்லா ஒர்க்கும் பண்ணலாம் ஆஸ் யூஸ்வலாக. இவர் ஹெவி ஒர்க் பண்ணுற போகிறாரு, வெயிட்டு லிஃப்ட் பண்ணி இரும்பு தூக்கி வச்சு தான் வெல்டு பண்ண முடியும் பவுண்ட்ரியில்.
ஓ,
எல்லா வேலையும் செய்யலாம். பொதுவாக கொஞ்சம் அதிகமாக நடையில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்க சொல்லுவோம்.
பட் அந்த செயற்கைக்காக நீங்கள் ரெகுலராக அந்த மெடிசின்ஸ் அவர் அதுக்கப்புறம் அவர்.
இந்த டிரான்ஸ்பிளான்ட் எல்லாம் பண்ணுறாங்களா, ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டு, அதெல்லாம் பண்ணுனா அது இந்த ரிஜெக்ஷன் ஆயிருங்கிறக்காக அதுக்கு மருந்து வாழ்நாள் பூரா மருந்து சாப்பிடுவாங்க. அது மாதிரி இதுவரைக்கும் அது வேண்டியதில்லை. இது வந்து பாடியோட கம்பேட்டபிள் பிளாஸ்டிக்கு அந்த மெட் மெட்டல் அது வந்து இது ரிஜெக்ஷன் ஆகாது. பண்ணிக்கணும் வீட்டுக்குள்ளே வழி இல்லாமல் மற்றவங்களோட உதவி. ஊடகத்துறை நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கடந்த பத்து வருடங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிற பிரீத்தி மருத்துவமனையின் சார்பாக எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்பொழுது இந்த சந்திப்பின் மூலமாக இரண்டு பிரச்சனைகள் பொதுவாக ஏற்படக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் மூட்டு வலி மற்றும் கழுத்து வலி சம்பந்தமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்ததை பற்றி இந்த இன்டர்வியூவில் சொல்ல போகிறோம். முழங்கால் மூட்டு வலி ரொம்ப காமனாக முதல்ல வயசானவங்களுக்கு தான் வந்துட்டு இருந்தது, எழுபது வயசு, அறுபது வயசு, எண்பது வயசுன்னு. இப்போ சின்ன வயசுலேயே, இளம் வயசுலேயே நாற்பது ஐம்பது வயசுங்கிறது ஒரு இளம் வயதினருக்கு மூட்டு வலி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதற்கு காரணம் அதிகமான வேலைப்பளு, கால் வளைந்திருத்தல், லோடு இருக்கிறது அதிகமாக, இந்த மாதிரி ஹார்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மூட்டு தேய்மானம் இளம் வயதிலேயே நாற்பது ஐம்பது வயதிலேயே வந்து விடுகிறது. இந்த நோயாளி வெங்கடேஷ் என்பவர் அம் ஐம்பது வயது உடையவர். இவருக்கு கடந்த ஐந்து வருடங்களாக கடுமையான மூட்டு வலி, மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு சரியாகாமல் எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் மூணு கம்பார்ட்மெண்ட்டும் நல்லா சிவியராக சேர்ந்து காஞ்சி வளைஞ்சிருந்தது. அவருக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மட்டும்தான் ஒரே